வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் ரிவ்யூவாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி ஷோ ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா எல் ஏ நைட்டு தான் வராரு. எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா அவருடைய யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை ஓப்பன் சேலஞ்சு விடுறதா போன வாரமே சொல்லியிருந்தார்ல, அதை நிறைவேற்றும் விதமாக தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பெர்லியத்துக்கு வந்திருக்கிறாரு. பெர்லியத்து ஆடியன்ஸை பார்த்து உங்கள் எல்லாருமே பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்கள் எல்லாருமே என்னுடைய பேர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க எல் ஏ நைட். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறமா பெர்லியத்தில் ஒரு பேப்பரி ஷோ நடக்குது அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்வில் என்னுடைய யூஎஸ் சாம்பும் இருக்குதுல்ல, அதை நினச்சி எனக்கு கூட கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் என்னுடைய யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை ஓப்பன் சேலஞ்சிங்காக விடுறேன். உங்கள் யூரோப் நாட்டை சேர்ந்த ஒருத்தன் தான் என் சேலஞ்சிங்கை அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ ரூல்ஸை பார்த்தீங்கன்னா போடுறாரு. ஏயா எல்ஏ நைட்டு நியாயமாக இருக்காயா அப்படின்னா போன வாரமே சொல்லியிருக்கணும்லையா, நீ வந்து யூரோப் நாட்டை சேர்ந்த ஒருத்தர் தான் வந்து இந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணியிருக்கணும்னு இப்படி திடீர்னு சொல்றியே. சரி, இப்போ இந்த அக்செப்ட் பண்ணிட்டு யார் வரா பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய பேரோட லிஸ்ட்டாக சொல்லியிருந்தோம். பட் ஆனால் எதிர்பார்க்காத ஒருத்தர், பட் ஆனால் எதிர்பார்க்க வேண்டிய ஒருத்தர் நம்ம லுட்விக் கேசர். லுட்விக் கேசர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர். ஸோ அவருடைய நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பேப்பரே நடக்குது. அப்போ அவருக்கு ஒரு மேட்ச் இல்லாமல் இருக்குமா? ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட்டோடைய யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை அக்செப்ட் பண்ணிட்டு வந்தார். இவர் முக்கியமான ஒரு வார்த்தை பேசினார், அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அதாவது லுட்விக் கேசர் இந்த மேட்ச்சில் ஒரு வேளை வின் பண்ணிட்டாருன்னா யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை நெருப்பில் போட்டு எரிச்சிருவாராம். அதுக்கு பதிலாக அவர் யூரோப் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற ஒரு புதிய சாம்பியன்ஷிப்பு கொண்டு வருவாராம். யூரோப் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது முன்னாடி காலத்தில் இருந்தது, யூரோப் நாட்டை குறிக்கிறது. இப்போ யூரோப் நாட்டை சேர்ந்தவர் தானே இவர், அதனால தான் நான் யூரோப் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறத கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி, ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா லுட்விக் கேசர் வின் பண்ணுங்க, லுட்விக் கேசர் வின் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா யூரோப் சாம்பியன்ஷிப் வரும்ல, அதனால். பட் ஆனால் நமக்கு இந்த மேட்சோட ரிசல்ட் தெரியும். எல்ஏ நைட் வந்து இப்போ தான் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்காரு. அதனால் மேட்சோடைய பேஸுக்காக மட்டுமே மேட்சை பார்க்குறாங்க. இந்த மேட்ச்சில் லுட்விக் கேசர் பார்த்தீங்கன்னா தோற்று போயிட்டாரு. எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி அவருடைய யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ரீடைன் பண்ணிட்டாரு. வேறு வழி இல்லை, வின் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம பேரன் கார்பன் மற்றும் அப்பாலோ க்ரூஸ் இவங்க ரெண்டு பேருமே இணைந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபண்டாஸ்மா டீமுக்கு அகேன்ஸ்டாக ஒரு டாக் டீம் மேட்ச் விளாட்றாங்க. ஆக்சுவலி ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா பேரன் கார்பனையும் அப்பாலோ க்ரூஸையும் ஏதோ மிட்கால் தட்டி ஒரு மூலையில் பார்த்தீங்கன்னா தட்டி விடுற மாதிரி தான் இருக்குது. பெரிய வாய்ப்பும் கொடுக்கறதில்ல, மேட்சும் கொடுக்கறதில்ல. இன்றைக்கி அம்பர்டோ கரிடோ மற்றும் ஆஞ்சல் ரெண்டு பேருக்கு அகேன்ஸ்டாக தான் விளையாடுறாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சரி அட்லீஸ்ட் இவங்க வின் பண்ணுவாங்க பார்த்தா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி தோற்று போயிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா தோற்று போயிட்டாங்க. பேரன் கார்பனையும் அப்பாலோ குரூஸையும் வச்சு எதுவுமே பண்ண தெரியாட்டா ரிலீஸ் பண்ணிட வேண்டியதானே, எதுக்கு இப்படி வச்சு மொக்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரில. டபிள்யூபிள்யூக்கு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் கிரஸாவையும் அம்பர்டோ கரீயோடையும் காட்டணும் அப்படிங்கிறது நல்ல எண்ணம் தான். அதுக்கு பேரன் கார்பனை தொடர்ந்து மொக்க பண்ணி தோக்க வச்சுக்கிட்டே இருக்கிறது சரியா? எனக்கு சரின்னு படலப்பா. அது அந்த மனசில் நீங்கள் என்எக்ஸ்ட்லேயே வச்சுருக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த நியூ bloodline வந்து ப்ரோமோ பேசுகிறாங்க. நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா Street Profits versus D I Y versus blood லைனுக்குள்ளே triple threat tag team championship match இருக்குதான். இந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்பில் நாங்கள் வந்து எங்களோட டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிடுவோம். அதே மாதிரி என் பிரதர் ஜே உசோ ஜெம்மி உசோக்கு நான் எந்த நிலைமை ஏற்படுத்தினேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாய்ஸ் மேன் பால் ஹேமனுக்கு என்ன நிலைமை ஏற்படுத்தினேன்னு தெரியும். அஃப்கோர்ஸ் என்னுடைய ட்ரைபல் சீஃப் மாலைக்கு ஆசைப்பட்ட ரோமன் ரெயின்ஸையே நான் எந்த நிலைமைக்கு ஆளாக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதே தான் என்னுடைய டீம் மெம்பர்ஸுக்கு யாரெல்லாம் ஒரு சில இடைஞ்சல்கள் உருவாக்குறீங்களோ அவங்களுக்கும் இதே பிரச்சனை தான் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவா ஒரு ப்ரொமோ பேசுகிறாரு. ஸோ சோலோ சிகோவா இன்றைக்கி நடந்த ஷோவுக்கு வரல. ஏன் தெரியுமா? அவருக்கு எந்த வேலையுமே இல்லை யூரோப் நாட்டில். ஏன் அவர் அதனால தான் பார்த்தீங்கன்னா வரவே இல்லை. இது போன வாரமே டேப் பண்ணுது, நல்லாவே தெரியுது. ஏன்னா அவருக்கு பேசின் பெட்லேயும் மேட்ச் இல்லை, அது மாதிரி இன்றைக்கி SmackDownலேயும் மேட்ச் இல்லை. அதனால் போன வாரமே டேப் பண்ணாந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க படுபாவி பயலுக்கு. ஸோ அதுக்கப்புறமா கோடி ரோட்ஸ் அண்ட் நம்ம கெவின் ஓவன்ஸுக்கான ஃபேஸ் டு ஃபேஸ் மீட்டிங் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் வந்த உடனே சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயத்த சொல்கிறாரு கோடி ரோட்ஸை பார்த்து, உனக்கு காலில் இன்ஜுரி ஏற்பட்டிருக்குல்ல, நீ சண்டை போட வருவியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஏன்னா நீ சண்டை போட வராட்டா அந்த டைட்டில் மேட்ச் நடக்கணுமே, நடக்கட்ட சாம்பியன்ஷிப்பை வெக்கேட் பண்ணிருப்பியோ அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. என்னப்பா சொல்கிறேன், எனக்கு காலில் இன்ஜுரியுமே எதுவுமே இல்லையே, நீ எல்லாம் நல்லா தான் இருக்குது. இல்லை நீ அங்கேருந்து இன்டர்வியூவில் வரும்போது இப்போது நீயே கீழே பதிப்ப அந்த மாதிரி பதிக்கலை, உனக்கு எனக்கு தெரியும், நல்லாவே தெரியும் உனக்கு இன்ஜுரி இருக்குது அப்படின்னு. சரி நீ இன்ஜுரியை பற்றி விட்டுதல்லு, நீ வந்து போன வாரம் என்னை அட்டாக் பண்ணுற மாதிரி வந்தல, அது உண்மையான்னு கேட்கும்போது அதுக்கும் அனுப்புறாரு. நீ வந்து மற்றவங்க சொல்கிறத நம்பியாத்துக்காத, நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், உனக்கு காலில் இன்ஜுரி ஏற்பட்டிருக்காங்க, எனக்கு காலில் இன்ஜுரி ஏற்பட்டிருக்குதா இல்லையா அப்படிங்கிறத விட்டுத்தள்ளு, நான் இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கிறேன். அதுக்கு சொல்கிறாரு, நீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்ஜுரியில் தான் இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கெவின் ஓவன்ஸ் சொல்கிறாரு. நான் இன்ஜுரியில் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட சண்டை போடுறேன்டா, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு, நீ மற்றவங்களை அட்டாக் பண்ணியிருக்கிறியே, உன் ஃப்ளாஷ்பேக்கை பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது, அதே மாதிரி என்ன அட்டாக் பண்ணுவியா அப்படின்னு கேட்கும்போது கெவின் ஓவன்ஸ் சொல்கிறாரு, நான் மற்றவங்களை அட்டாக் பண்ணுறது வந்து அவங்களுக்கு சேர வேண்டியதுதான், நான் கோஃபி கிங்ஸ்டனை தவிர மற்ற எல்லார்ட்டையுமே நான் சாரி கேட்பேன், ஏன்னா கோஃபி அடித்தது மட்டும் தான் நான் தப்பாக உணர்றேன், மற்ற எல்லாருமே வாங்க வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் நான் வீழ்த்தி சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ண சொல்லும்போது கோடி சொல்கிறாரு, அது வாய்ப்பு இல்லை, நான் என்னுடைய சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்பாயிலராக ஒரு விஷயம் சொல்றாரு, ரசல்மினியா தேர்ட்டி எயிட்டில் நடந்தது நீ மறந்துடாத, அதாவது நீ அவர் பிரதர் அட்டாக் பண்ணார்ல சாமி ஜேன் கூட ஒரு மேட்ச்ல ஆனார்ல, அந்த மாதிரி தான் இந்த மேட்சும் நீ என் கூட மோதுற, நீயும் என் பிரதர் மாதிரி தான், நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும் அப்படின்னு தெரியும். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஆஃப்டர் பேசின் பில்லியத்துக்கு அப்புறமும் இருக்குமான்னு கேட்டால் கெவின் ஓவன்ஸ் வந்து ஏதோ காதில் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு போயிட்டார். அவர் என்ன சொன்னான்னு தெரில. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பேரன் கார்பனும் அப்பலோ கிறிஸ்து தோத்துட்டோம் அப்படிங்கிற சோகத்தில் வந்துட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா கிரேசன் வாலர் மதிச்சு அவங்களை கிண்டல் அடிச்சுட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னு ஆஸ்டின் திரி பார்த்தீங்கன்னா ஏன் நீ அவங்களை கிண்டல் அடிக்கிற, அவங்க வந்து நல்லா தான் இருக்கிறாங்க, நமக்குள்ளே தான் ஒரு பிரிவு ஏற்படுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது கவலைப்படாத, நமக்குள்ளெல்லாம் பிரிவு ஏற்படலை, நம்ம நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கிரேசன் வாலர் ஆஸ்டின் திரியை சமாதானப்படுத்துறாரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராடே வெர்சஸ் கார்மலோயிஸுக்கான பார்ட் ஃபோர் ஆல்ரெடி ஆண்ட்ரேடே ரெண்டு மேட்ச் வின் பண்ணிட்டாரு. அதே மாதிரி கார்மலைஸ் ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்காரு. இந்த மேட்ச்சில் யார் வெற்றி பெற போகிறா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய பாயிண்ட்டு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே தடாலடியாக இருந்தாங்க. மேட்சை பொறுத்த வரைக்கும் வேறு லெவலு பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அடிப்பொடி செம மாசு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா தான் கொண்டு போனாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஷாக்கிங்கான இருந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரிசல்ட் தான். எஸ், இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராதையை அகெயின் பார்த்தீங்கன்னா கார்மலோயிஸ் வந்து வின் பண்ணிட்டாரு. ஆல்ரெடி ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருந்தது. ஸோ இப்போ அது ஈக்குவல் ஆகிட்டு ஆண்ட்ராய்டு ரெண்டு கார்மலைஸ் ரெண்டு, இவங்களுக்குள்ள பார்ட் ஃபைவ்னு ஒரு மேட்சை வச்சு இதை இதில் யார் வின் பண்ணுறா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வைப்பாங்க போல இருக்குது. ஏன்னா ரெண்டு சைடுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுல, அதனால் பார்ட் ஃபைவ் வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பியாங்கா பலரும் ஜார்கார்களும் எப்படிப்பட்ட நண்பர்கள் அப்படிங்கிறத காட்டுற மாதிரி ஒரு ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஆமாம், அவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான், அது நமக்கு தெரியுமே. சரி, அதை டெலிகாஸ்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா பேசின் பேரில் என்னென்ன மேட்ச் நடக்குது அப்படிங்கிறத காட்டுறாங்க. ஜார்கர்கள் பியாங்கா பிளர் வந்து W W women's tag team championship ஆக மோதுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா the terror twins versus judgement டேக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு mix man tag team match பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் குந்தருக்குள்ள பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் மேட்சை பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிஎம் பங்குக்கும் ட்ரூ மாக்கிண்டருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராப் மேட்சை பார்த்தீங்கன்னா டபிள்யூ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. Finally Kevin Owens versus Cody ரோட்ஸுக்குள்ள undisputed W W championship மேட்சை பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா பேசிங் பில்லில் நடக்க போகிற மேட்சஸ் அப்படிங்கிறது அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் எதுவுமே கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா main event time Nia Jax versus Michin Mia எமுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்ச்சு. இதில் வரும்போதே பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸ் அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு ஷாப்பிங் பண்ணுற மாதிரி நிறைய வெப்பன்ஸை பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பண்ணிகிட்டே வராங்க மிஷின் மியா எம். இன்றைக்கி நான் உன்னை சாகடிக்க போகிறேன், பல விதமான வெப்பன்ஸ் எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இன்றும் ஆரம்பிச்சாச்சு, உள்ளே வராங்க. ரிங்குக்குள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. வெப்பன்ஸ் மேட்ச் தானே, அதனால் உண்மையிலேயே சரியான ஃபைட்டாக இருக்குது. இதில் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மேலேருந்து டாப் ரவுண்ட் சொல்லும்போது ரெண்டு பேருமே டயர்ட் ஆகிட்டாங்க. அப்போது மிஸ் மணி இந்த பேங்கை வச்சிருக்கிற டிஃபனி பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணதுக்காக அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓடி வராங்க. ஸோ கேஷிங் பண்ண பார்த்துட்டாங்க. அப்போ நயா ஜாக்ஸ் இப்படி பார்க்காங்க, என்னடா என் மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ண புரியும் அப்படின்னு. நான் கேஷிங் பண்ணதுக்கு வரேன், உனக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன்னு சொல்லிட்டு மிஷின் மியாயம் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இடத்துல மிஷின் மியாயம்மை காப்பாற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லி அக்கா பார்த்தீங்கன்னா திடீர்னு ரிட்டர்ன் ஆகி மணி இந்த பேங்கை வச்சிருக்கிற டிஃபனியை பார்த்தீங்கன்னா படாத மாதிரி படுத்துறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் போயிட்டாங்க. அதே மாதிரி மெயின் ஸ்டேஜில் இவங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு மிஷின் வந்து நயா ஜாக்ஸை வின் பண்ணலாம்னு பார்த்தா மிஷினுக்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபினிஷரை போட்டு நயா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வின் பண்ணிட்டாங்க. ஒரு ஆக்ரோஷமான மேட்சாக தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த மண்டே நைட் ஃப்ரைடே நைட் SmackDown ல ஒரு மேட்ச் நடத்திருக்காங்க. இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDown ஐ பொறுத்த வரைக்கும் நல்லா இல்லை. ஏன்னா bloodline இல்லை, Roman Reigns இல்லை, அவங்களெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ரெஸ்லர்ஸை வச்சே பெர்லியத்தில் முடிச்சுட்டாங்க. இதுக்காக ஒரு வருஷமாக பெர்லியத்தில் SmackDown நடக்க போகுது, பெர்லியத்தில் இந்த ஷோ நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ப்ரொமோ பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDown வழக்கத்தை விட ரொம்ப கேவலமாக இருந்தது. போன வாரம் SmackDownக்கு எந்த அளவுக்கு ரேட்டிங் கொடுத்தனோ அதோட கம்மி. இந்த வாரம்லாம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ரெண்டு மார்க் தான் கொடுக்க முடியும் போல இருக்குது. மேட்சஸ் எல்லாம் நல்லா இருக்குது, பட் ஆனால் புக்கிங்லாம் சரியில்லை. என்னுடைய ரேட்டிங் டென்னுக்கு டூ. உங்களோட ரேட்டிங்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயே கமெண்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு காலையில் இன்னைக்கு நைட்டு மறக்காமல் பார்த்தீங்கன்னா பேஸ்டின் பெர்லியத்தை பார்த்துக்கோங்க. பேஸ்டின் பெர்லியோடைய டேட் டைம் டைமை பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் பத்தரை மணிக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த கிக் ஆஃபை பார்க்கலாம். பதினோரு மணிக்கு பதினொன்றரைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவ் ஷோவை பார்க்கலாம். எது பார்க்குறீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நைட்டு தான் பார்த்தீங்கன்னா பேஸ்டின் பெர்லியம் நடக்குது. நீங்கள் பதினொன்றரைக்கு பார்த்தாலும் டபிள்யூபியோடைய பேஸ்டின் பெர்லோடைய மெயின் ஷோவை பார்க்கலாம். பத்தரைலேருந்து பார்த்தீங்கன்னா கிக் ஆஃப் பார்க்கலாம். எப்படியோ பேஸ்டின் பெர்லியத்தை நீங்கள் பத்தரைலேருந்தே பார்க்கலாம். பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க.